Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நான் லைவ்ல வரும்போது கேட்குற ஒரு சில விஷயங்கள், லைவ்ல எல்லாம் கேட்குற ஒரு சில விஷயங்களுக்காக நான் ஒரு நாள் வீடியோ பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி இன்றைக்கி வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்னை கேட்குற ஒரு விஷயம் என்னென்னா, சென்னையிலேருந்து ஒடிஷாக்கு கல்யாணம் பண்ணி போன அந்த பொண்ணுங்களுக்கு ஏன் செட் ஆக மாட்டேங்குது, அங்கே வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்களா, ஒரு மாதிரி ஏதாவது வந்து டென்ஷன் பண்ணுறாங்களா, இல்லை சரியாக வந்து சென்னை ஆளுங்கன்றதுனால அந்த மாதிரி பண்ணுறாங்களா, அந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் கொஸ்டின் கேட்பாங்க. ஆக்சுவலாக வந்து இதுக்காக நான் ஒரு வீடியோ பண்ணணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு நான் லைவ் பண்ணி இந்த 3 மாதத்தில் சேனல் ஆரம்பித்து 8 வருஷம் ஆச்சு. ஆனால் லைவ் இப்போ தான் நான் வந்து பண்ணுறேன். சேனல் வந்து சுத்தமாக ரன் ஆகலை, சரி கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்ம லைவ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து பண்ணுறேன். அப்போ வந்து எனக்கு மோஸ்ட்லி கேட்குற எல்லாருமே வந்து, நீங்கள் தமிழா, ஒடிஷாவில் போய் இருக்கீங்களா, கஷ்டமா இல்லையா, ஏதாவது வந்து பிரச்சனை பண்ணுறாங்களா, கொடுமை பண்ணுறாங்களா, அந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் கேட்பாங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு சிலர் வந்து என்ன கேட்பாங்கன்னா, உங்களுக்கு அப்படி எப்படி செட் ஆச்சு, அங்கே கல்ச்சரெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குமே, அதெல்லாம் உங்களுக்கு ஓகேவா, பரவாயில்லையா, அந்த மாதிரி எல்லாம் கேட்டாங்க. எல்லாருக்கும் நான் வந்து இன்றைக்கி சொல்கிறேன், டீட்டெயிலாகவே சொல்கிறேன். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகணும், பார்த்துக்கோங்க. அது அப்படி ரொம்ப லென்த் ஆகிடுச்சுன்னா நான் வேணா க்ளோஸ் பண்ணிவிட்டு இன்னொரு வீடியோவில் வந்து போடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து ஒடிஷாவில் இருந்து சென்னைக்கு வேலைக்கு வரவங்க இந்த மாதிரி மேனுஃபேக்சர் கம்பெனி இல்லை ஏதாவது ஒரு கம்பெனி ப்ரைவேட் லிமிடெட் அந்த மாதிரி இடத்துல வேலை செய்கிறவங்க வீட்டில் வந்து ஃபினான்ஷியலாக ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்ற அந்த இதில் தான் வந்து தாட்டில் தான் வந்து கொஞ்சமாக படிச்சிருந்தாலும் அவங்க வந்து வெளியூரில் போய் வேலை செஞ்சால் நம்ம வீடு கட்டலாம். ஏன்னா விவசாயம் தான் மோஸ்ட்லி வந்து ஒடிஷாவில் ஜாஸ்தியாக இருக்கும். மேனுஃபேக்சர் கம்பெனி ரொம்ப கம்மி தான். அப்படியே இருந்தாலும் சம்பளம் வந்து ரொம்ப கம்மியாக கொடுப்பாங்க. இதுவே சென்னையில் வந்து நம்ம வேலை செஞ்சால் ஓரளவுக்கு ஓகேவாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் மோஸ்ட்லி எல்லாருமே அங்கே வந்து வேலை செய்கிறாங்க. சென்னை, ஹைதராபாத், சூரத், அப்புறம் குஜராத், ராஜஸ்தான் நிறைய இடத்துல போயிட்டு வேலை செய்கிறாங்க. ரொம்ப மேனுஃபேக்சர் கம்பெனி கொஞ்சம் கஷ்டம் தான், வேலை வந்து அவ்வளோவா இருக்காது. அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதனால தான் வந்து போய் வேலை செய்கிறாங்க. அவங்க வேலை செய்கிறது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களோட செலவுக்கு வச்சுக்கிட்டாலும் மீதி வீட்டுக்கு வந்து மந்த்லி கண்டிப்பாக காசு கொடுத்துட்டு இருப்பாங்க. நீங்கள் யார் வேணால் கேட்கலாம், எல்லாரும் வந்து சம்பளம் வாங்கணும்னா வீட்டுக்கு அனுப்புகிறேன் தான் முதல்ல சொல்லுவாங்க. என் ஹஸ்பண்ட் நாங்கள் மேரேஜ் பண்ணி இது வரைக்குமே வந்து மேரேஜ் ஆன அதுக்கு முன்னாடி இருந்தே அவர் கொடுத்துட்ருக்காரு. எனக்கு தெரியும், அதான் 18 வருஷமாக எனக்கு தெரியும் இல்லையா, அவரையா அப்போத்துலேருந்தே கொடுத்துட்ருக்காங்க. இப்போ வரைக்குமே எங்களுக்கு மேரேஜ் ஆகி எங்களுக்கு 2 பசங்க, நாங்கள் ஒடிஷாவில் வந்து இப்போ செட்டில் ஆகிற வரைக்குமே ஹஸ்பண்ட் வந்து அவரோட கடமை வந்து விடக்கூடாது. நம்ம வந்து பெற்றவங்க, அவங்க ஊரில் எங்கேருந்து காசு வந்து எப்படி நம்ம தான் அவங்க பசங்கன்னா நம்ம தான் அவங்கள பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு தாட்டில் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எவ்வளோ நஷ்டம் வந்தாலும் சரி, ஆக்சுவலி நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன் என்னோட கஷ்டங்கள் என்னென்ன, ஜுவல்ஸ்லாம் சேல் பண்ணது, வண்டி சேல் பண்ணது எல்லாமே சொல்லியிருக்கேன். என்னோட ஃபியூச்சர் பாஸ்டன்ஸில் என்னெல்லாம் நடந்திருக்கு எல்லாமே சொல்லியிருக்கேன், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த கஷ்டத்தில் கூட வந்து ஹஸ்பண்ட் வந்து ஒரு நாளுமே நம்ம கொடுக்க ஐயோ நம்மளுக்கே கஷ்டமாக இருக்குது அவங்களுக்கு எப்படி அப்படின்னு நினைக்க மாட்டார். என் ஒய்ஃபு குழந்தைங்க எப்படி ஃபேமிலியோ அதே மாதிரி தான் அப்பா அம்மா, அதனால் அவங்களுக்குமே கண்டிப்பாக நம்ம கொடுக்குறத கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இது வரைக்குமே கொடுத்துட்ருக்காரு. கஷ்டப்பட்டிருக்கோம், இது வரைக்கும் லோன்ஸ் ஓடிட்டுருக்கு, அப்போ கூட வந்து அவரோட கடமையில கரெக்டாக இருப்பார். இது வந்து நான் எங்களோட கதையை சொல்லிடுறேன்.
அடுத்தது வந்து இப்போ எல்லாரையும் பற்றி சொல்கிறேன். சென்னையில் போய் வேலை செய்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மந்த்லி காசு கொடுத்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து சம்பாதிக்கிற காசை வச்சு வீடு கட்டுறது, அக்கா தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணுறது, பைக் வாங்குறது, அவங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, நகை வாங்குறது, பெற்றவங்களுக்கு கொடுக்குறது எல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு டைமுக்கு அப்புறம் மேரேஜ் பண்ணால், ஒடிஷாவில் மேரேஜ் பண்ணாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, ஒடிஷாவில் மேரேஜ் பண்ணால் அவங்க எல்லாருக்கும் வந்து ஒடிஷாவில் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் கல்ச்சுரலாக 20 வருஷத்துலேருந்து 25 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற கல்ச்சர் தான் இப்போ இருக்குது. அந்த காலகட்டத்தில் வளர்ந்த லேடிஸுங்க இப்போ வந்து அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா வந்த உடனே அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சென்னையில் வேலை செய்கிறாங்க, நீங்கள் இங்கே இருக்கணும், இங்கே தான் இருக்க வேண்டியிருக்கும், அவங்க போய் வருவாங்க வருவாங்க, வேலை பார்ப்பாங்க, அங்கே போவாங்க வருவாங்க, அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்போ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஹஸ்பண்ட் வெளியில் போயிட்டா அந்த லேடி வந்து வீட்டில் இருக்கவங்களுக்கு வேலை செஞ்சு கொடுப்பாங்க, சமைச்சு கொடுக்குறது, எல்லாம் பார்த்துக்கிறது, அவங்க அப்பா அம்மாவை பார்த்துக்கிறது, எல்லா வேலையும் அவங்க பார்த்துப்பாங்க. ஹஸ்பண்ட் வந்து அங்கே வேலை செய்கிறாங்கன்னா அவங்க வந்து காசு மந்த்லி வந்து கண்டிப்பாக அப்பா அம்மாவுக்கு கொடுத்து தான் ஆகணும் அப்படின்றவங்க கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஒய்ஃபுக்கு வந்து தனியாக செலவுக்கு கொடுக்குறது, இல்லை சேர்த்து வைக்கிறது, சேவிங்ஸ் பண்ணுறது எல்லாம் ஒய்ஃபுக்கு கொடுத்து அவங்க தனியாக அந்த மாதிரி வந்து வச்சுட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம வந்து சென்னையில் மேரேஜ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி வந்து ஒரு சிலர் வந்து கொஞ்சம் ஒரு ஐடி கம்பெனிலையோ ஒரு பெரிய ஜாப்லேயோ 50,000 60,000 40,000 அந்த மாதிரி சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்க குடும்பத்தில் தமிழ்நாட்டிலேருந்து பொண்ணு கட்டிட்டு வந்தாலும் பிரச்சனை வந்து அந்தளவுக்கு வராது. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கவும் மாட்டீங்க ஆக்சுவலாக. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருக்காது. அவங்க வந்து அதை வச்சு மேனேஜ் பண்ணிப்பாங்க. இப்போ பொண்ணு வேலை செய்யறாங்களும் சரி, இல்லை ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணாலும் சரி, அவங்களுக்கு வந்து அது ஓகே பரவாயில்ல, நமக்கு வந்து அந்த ஃபினான்ஷியல் சப்போர்ட் இருக்குது. ஏன்னா ஒடிஷாவில் வந்து மோஸ்ட்லி வில்லேஜில் இருக்கவங்க, இப்போ நம்ம சென்னைனா ஒரு இடத்துல ஒரு கம்பெனிக்கோ ஒரு ஆஃபீஸ்க்கோ போய் வேலை செஞ்சோம்னா கொஞ்சம் நமக்கு காசு வந்துடும், அதை வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இங்கே என்ன பண்ணுவாங்க, ஜஸ்ட் வந்து அது ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. பெற்றவங்க வந்து இப்போ வில்லேஜில் சின்ன சின்ன வேலைகள், அவங்களுக்கு நிலமும் இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, நிலம் இருந்தால் சரி ஓகே ஏதாச்சும் ஒன்று பண்ணி செஞ்சுப்பாங்க. நிலமும் இல்லைன்னா அவங்க அதுலேயும் கொஞ்சம் கஷ்டமாயிடும். அதனால அந்த ஒரு மைண்ட் செட்டில் அவங்க இருப்பாங்க. இப்போ சென்னையிலேருந்து பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வராங்க, அவங்க செட் ஆகுமோ செட் ஆகாதோ, அவங்க கல்ச்சர் எப்படி நம்ம கல்ச்சர் எப்படி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது வந்து யோசிப்பாங்க. ரெண்டாவது வந்து ஃபினான்ஷியலாக இப்போ ஒருத்தவங்க சென்னையில் போய் வேலை செய்கிறாங்க, குடும்பத்தை பார்த்துட்டு இருக்காங்க. சென்னையில் வந்து மேரேஜ் பண்ண உடனே அவங்க வந்து எனக்கே கல்யாணம் ஆயிடுச்சு, நான் எங்கேருந்து கொடுக்குறது அப்படின்னு அந்த மைண்ட் செட் வந்துட்டா அவங்க என்ன பண்ணுவாங்க அந்த இடத்துல, ஐயோ இந்த பொண்ணு அது ஒடிஷாலேயே கல்யாணம் பண்ணி இருந்தாலும் அந்த பொண்ணு வந்து அவங்க ஹஸ்பண்ட் அதுக்கப்புறம் காசு கொடுக்கலன்னா அவங்க வந்து அதை கண்டிப்பாக வந்து அவங்க கொடுக்கலனாலும் அதை என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, பொண்டாட்டி வந்ததுனால பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு கொடுக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவுமே நடக்குது மோஸ்ட்லி ஒடிஷால. ஆனால் பொண்டாட்டிக்கே எல்லாத்தையும் கொடுத்துட்றாங்க, அப்பா அம்மாவுக்கு வந்து அந்த அளவுக்கு கொடுக்குறது இல்லை பார்க்குறது, அந்த மாதிரி ஒரு செட்டுக்கு வந்துருவாங்க. தமிழ்நாட்டிலேருந்து பொண்ணு வந்ததுன்னா அது வந்து ஒரு சாக்கு மாதிரி ஆகிடும். என்னன்னா ஆமாம் அந்த ஊர் பொண்ணு, அதனால தான் வந்து அப்பா அம்மாவுக்கு வந்து காசெல்லாம் கொடுக்குறது இல்லை, நிறுத்திட்டாங்க, அந்த ஊர் பொண்ணு வந்ததுனால தான் அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு நம்மளுக்கு பார்க்கறது இல்லை, நம்மளை வந்து இது பண்ணுறாங்க அது பண்ணுறாங்க. மோஸ்ட்லி நான் ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் தான் கல்யாணம் ஆகிற வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தோமே, கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்கள் எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னா அந்த மைண்ட் செட் வந்து ஒடிஷாவில் வந்து பேரண்ட்ஸை கண்டிப்பாக அவங்க இருக்கிற வரைக்கும் நம்ம பார்த்து தான் ஆகணும் அப்படின்னு ஒரு இது இருக்குது. அதோட வந்து வில்லேஜில் இருக்கவங்களுக்கு சொல்கிறேன், சிட்டியில் இருக்கவங்க அவங்க ஓகே மணி வச்சிருக்காங்க, ஃபினான்ஷியலாக இருக்காங்க, அவங்களுக்கு ஓகே, எந்த பிரச்சனை கிடையாது. வில்லேஜ் பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு ஆல்ரெடி. எங்கள் மாமனார் வந்து இப்போ வரைக்குமே, அவருக்கு 75 வயசு ஆகுது, இப்போ வரைக்குமே அவங்க அப்பாவுக்கு திவசம் இன்னுமே கொடுத்துட்ருக்காரு. நான் வந்து நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். ஆக்சுவலி ஓல்டு வீடியோவில் இருக்கும். இப்போ ரீசெண்டாக வந்து ஜனவரியிலேருந்து பிப்ரவரிக்குள்ளே அவங்க அப்பாவுக்கு திவசம் வரும். அப்போ நான் வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி வந்து பண்ணுறாங்கன்னு சொல்லி. அந்த மாதிரி அவங்கக்கிட்ட காசு இருக்கோ இல்லையோ அது வந்து என் ஹஸ்பண்ட் வந்து கொடுப்பாங்க. அப்பா எங்கேருந்து கொண்டு வருவாங்க? ஆக்சுவலி அப்பா கோயிலில் பூஜை பண்ணுறாங்க, அரிசி காசு ஓரளவுக்கு வந்தாலுமே அது அவங்க வச்சுக்கிட்டோம், அவங்க பேர பசங்களுக்கு கொடுக்கட்டும், அவங்க பொண்ணுக்கோ பையனுக்கோ யாருக்கு வேணால் அவங்க கொடுத்துக்கிட்டோம், அது அவங்களோட விருப்பம். ஆனால் நம்மளோட கடமை நம்ம செய்யணும். இப்போ ஒரு இடத்துல இவ்வளோ சம்பாதிக்கிறோம் அப்படின்னா ஒரு 1000மோ 2000மோ 3000மோ வந்து நம்ம கொடுக்கறதுனால பரவாயில்ல. இப்போ நம்மளுக்கு ஒய்ஃபுக்கும் குழந்தைங்களுக்கும் செலவு பண்ணுறோம் இல்லைங்களா, அதே மாதிரி அவங்களுக்கும் அப்பா அம்மாவுக்கு கொடுக்கறதுல என்ன தப்பு இருக்குது? அவங்க வச்சிருக்காங்க, ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்க, மந்த்லி வந்து நல்ல ஆயிரக்கணக்கில் வச்சிருக்காங்கன்னா நம்ம கொடுக்க வேண்டியதில்லை, அவங்க கேட்கவும் மாட்டாங்க, நம்ம கொடுக்க வேண்டியதும் இல்லை. பரவாயில்ல, நம்ம அவங்க வச்சிருக்காங்கல்ல அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓகே. அவங்க எங்கேருந்து கொண்டு வருவாங்க? அவங்களுக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூ வருது, ஒரு உடம்பு முடியல, எங்கேருந்து காசு கொண்டு வருவாங்க? யார்கிட்ட போய் கேட்க முடியும்? அவங்க பசங்க கிட்ட தானே கேட்பாங்க. அந்த நம்பிக்கையில தானே அவங்க வாழ்றாங்க. அவங்களே அவங்க இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க மனசு எப்படி இருக்கும் அந்த மாதிரி. செகண்ட் வந்து ஒடிஷாலேருந்து மேரேஜ் பண்ணிட்டு சரி இப்போ ஒடிஷாலேருந்து வந்துட்டோம், நம்ம வந்த உடனே நான் தான் எல்லாத்துலேயும் பெஸ்ட்டு, நான் தான் வந்து எல்லாம் அப்படின்னு சொல்லி அந்த மைண்ட் செட் நமக்கு வரவே கூடாது. அந்த தாட் அது வந்துருச்சுனாலும் கஷ்டம் தான். ஏன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, நான் அங்கேருந்து வந்துட்டேன் இங்கே வந்து வாழ்றேன்னா நான் தான் பெஸ்ட்டு, ஏன் என் கணவர் மட்டும் கொடுக்கணும், ஏன் பழைய அவங்க கொடுக்கக்கூடாது, ஆக்சுவலி வீட்டில் இருக்கவங்க ஏன் கொடுக்கக்கூடாது, நான் ஏன் கொடுக்கணும், எங்கள் வீட்டுக்காரர் ஏன் கொடுக்கணும், அந்த மைண்ட் செட் செகண்ட் ஆஃப் அது வந்து என்னென்னா மைண்டில் எல்லாருக்குமே யூகோ வரும். ஏன்னா எங்கள் வீட்லேயும் இப்போதைக்கு எங்கள் மூத்தார் வந்து வீட்டில் தான் இருக்காங்க, வேலைக்கு போகிறதில்ல. சென்னைக்கு போயிட்டு இருந்தாங்க, வந்துட்டு இருந்தாங்க. ஒரு செட்டுக்கு அப்புறம் அவங்க வந்து போகிறதில்ல. இப்போ வந்து வீட்டில் தான் இருக்காங்க. நிலத்தில் விவசாயம் பண்ணுறாங்க. எல்லா நிலமும் விவசாயம் பண்ணி அவங்க எடுத்துக்கிறாங்க. எல்லாமே அவங்க வச்சுக்கிறாங்க. பச்சை பயிறு, உளுத்தம்பருப்பு, அரிசி எல்லாமே அப்பா கோயிலேருந்து கொண்டு வரது எல்லாமே மோஸ்ட்லி அந்த பக்கம் தான் இருக்கும். எங்களுக்கு வந்து நாங்கள் இன்கம் பண்ணுற காசு அதை வச்சு தான் நாங்கள் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா அப்பா அம்மாவுக்கு அவங்க சாப்பாடு கொடுக்குறாங்க. ஆக்சுவலி கணக்குப்படி நான் பாதி கொடுக்குறேன், அது வந்து இல்லை. ஏன்னா அவங்க அந்த வீட்டில் இருக்கிற மாதிரி தான் இது வரைக்கும். ஏன்னா நாங்கள் பிரிக்கலை, அவங்க வந்து பெரியவங்க, ஃபஸ்ட்லேருந்து வந்திருக்காங்க. நான் வந்து அப்போ எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் பண்ணி அனுபவிச்சிருப்பேன், ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன், வீடியோ வந்து போட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி டைமில் கூட நான் தான் வந்து எல்லாம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு நாளும் என் மனசுலேருந்து நினச்சதே கிடையாது. அப்படி நான் நினச்சிருந்தேன்னா அவங்கக்கிட்ட சண்டை போட்டு எப்போ வந்து நான் அந்த பேரை வந்து கெடுத்துட்டு இருந்தேன், ஐயோ தமிழ்நாட்டிலேருந்து வந்ததுனால தான் இந்த மாதிரி பண்ணிடுச்சு, இதே வந்து ஒடிஷா பொண்ணாக இருந்தால் அந்த ஓரக்குத்தி கூட ஒட்டி வாழ்ந்திருக்கோம் அப்படின்னு அந்த அந்த பேச்சு வந்திருக்கும் கண்டிப்பாக. அது வரவே கூடாதுனால நான் எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் பண்ணியிருக்கேன். என் ஹஸ்பண்ட் பேரையும் கெடுத்துடக்கூடாது, அதே மாதிரி மாமனார் மாமியார் அவங்க மனசையும் நான் காயப்படுத்தக்கூடாது அப்படின்ற அந்த தாட்டில் நான் எவ்வளவோ ஸ்ட்ரகிள்ஸ் பார்த்துருக்கேன். அதெல்லாம் வந்து நான் சொல்லியிருப்பேன் ஆல்ரெடி. அதெல்லாம் வந்து ஜஸ்ட் கொஞ்சம் தான், நான் ஓப்பனாக நிறைய விஷயம் சொல்ல மாட்டேன். ஏன்னா என்னதான் இருந்தாலும் அவங்க நம்மளோட ஃபேமிலி, நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக அவங்க நம்ம கூட இருக்க போகிறாங்க. அவங்கள பற்றி நம்ம எதுவும் தப்பாக வந்து பேசக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன்னா நீங்களும் என்னோட ஃபேமிலி தான், அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். எப்படி இருந்தாலும் இப்போ என் அம்மா வீடு ஆளுங்களை பற்றி ஹஸ்பண்ட் வீட்லேயும் ஹஸ்பண்ட் வீடு ஆளுங்களை பற்றி அம்மா வீட்லேயும் பேசுகிறது தப்பு தானே. அந்த மாதிரி தான் பார்க்குற எல்லா மக்களும் கண்டிப்பாக என்னோட அம்மா வீடு மாதிரி தான். ஏன்னா தமிழ்நாட்டில் நான் தமிழில் வீடியோ போடுறேன்னா கண்டிப்பாக எல்லாரும் தமிழ்நாட்டில் பேசி பார்ப்பீங்க. நான் என்னோட தாய்மொழி, என் அம்மா வீடு தாய்மொழி தமிழ்நாடு தான். அதனால் எல்லாருமே என்னோட சொந்தங்கள் வந்து தமிழ் மொழி தான். அதனால் நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம், அவங்க பேசலாம், தப்பாக சொல்லலாம். ஆமாம் சமைக்க தெரியல, ஆமாம் அவங்க பொண்டாட்டி பேச்சை கேட்குறாங்க, சொல்லட்டும், அதில் என்ன இருக்குது, நம்ம கடமையை நம்ம செஞ்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைண்ட் செட்டில் நான் வந்துட்டேன் சார். அதுக்கப்புறமா வந்து ஹஸ்பண்ட் இப்போ எல்லா டைமும் அப்புறம் எப்படி கல்யாணம் பண்ண அப்புறமாவும் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்கு நானும் அந்த விஷயம் யோசிச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து மூத்தார் வீட்டில் இருக்காங்க, அவங்க பார்க்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் நாங்கள் வந்து கொடுக்குறோம் அப்படின்னா, மேரேஜ்க்கு முன்னாடி ஹஸ்பண்ட் எப்படி காசு கொடுத்தாங்களோ எங்களோட மேரேஜ்க்கு அப்புறமாவும் ஹஸ்பண்ட் அப்படி தான் கொடுத்துட்ருக்காங்க. இதுக்கு வரைக்குமே. கொரோனா டைமில் எங்களுக்கு ப்ராப்ளம் இருந்தது, கொடுக்க முடியாது, ஏன்னா வேலை வந்து இல்லை சுத்தமாக. அப்போ கூட வச்சிருந்த சேவிங்ஸ்லேருந்து என் ஹஸ்பண்ட் வந்து கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாரு. வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அப்பா காசு வந்து அனுப்பியிருக்கேன், நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்பா வந்து சொன்ன ஒரு வார்த்தை என்னென்னா, காசு நான் வச்சுருக்கேன், நீ அனுப்பாத. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், ஐயோ நம்ம பையன் வந்து வெளியில் கஷ்டப்படுறாரு, ஒய்ஃபு குழந்தைங்க மாமியார் அம்மாவும் கூட இருக்காங்க, அவங்க வந்து அங்கே இருக்காங்களே, அவங்களையும் அவங்க பார்க்கணும், வேலை இல்லை வீட்டில் இருக்காங்க, அப்புறம் எப்படி நம்மளுக்கு கொடுப்பாங்க, பரவாயில்லப்பா நான் வந்து நீ இது வரைக்கும் கொடுக்குற காசுலேயே நான் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்சுருக்கேன், அரிசி எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது ஓரளவுக்கு, நீ கொஞ்சம் பாரு, கொஞ்சம் தேறி வரட்டும், அப்புறமா எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி அப்பா வந்து சொன்னாங்க. அந்த மைண்ட் தாட் அவங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னா, மேரேஜ்க்கு அப்புறமும் ஹஸ்பண்ட் வந்து காசு கொடுக்கறத நிறுத்தாமல் கொடுத்ததுனால தான். இது அப்பயே வந்து அவர் ஆமா எனக்கே கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை குட்டிங்க பார்க்கணும், எல்லாம் பார்க்கணும், நான் எங்கேருந்து கொடுக்குறது அப்படி நினச்சிருந்தா அப்பா வந்து அந்த மாதிரி நினச்சிருப்பாங்களா? ஏன்னா அவங்க மனசுக்கு அந்த தாட் வருது அப்படின்னா, நம்ம எவ்வளவோ காசு செலவு பண்ணுறோம், எவ்வளவோ விஷயம், இப்போ உடம்பு சரியில்லைன்னா ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் ஹாஸ்பிட்டலில் போயிடுது. அந்த மாதிரி ஒரு நினச்சிக்கிட்டு பெற்றவங்களுக்கு கொடுக்குறதே தப்பே இல்லைங்களே. அவங்க எங்கேருந்து கொண்டு வருவாங்க? ஓகே அவங்களுக்கு இருக்காங்க, எல்லாரும் வந்து கொடுக்குறாங்க, ஒரு 4 பசங்க பெற்றிருக்காங்கன்னா 4 பசங்க 1000 2000 கொடுக்குறாங்கன்னா அதை வச்சு அவங்க வந்து எல்லாம் பார்த்துப்பாங்க. நம்ம திடீர்னு நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்க பையன் திடீர்னு நிப்பாட்ட நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த மைண்ட் செட்டில் தான் அவங்க வந்து திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, வெறுப்பு காட்ட ஆரம்பிச்சிருவாங்க மருமக மேலே. ஆமாம் இவங்க வந்த தப்பு தான் கொடுக்கல, இவங்க வந்து இன்னொரு விஷயம் அவங்களும் புரிஞ்சுக்கணும், அவங்களுக்கும் குடும்பம் இருக்குது, அவங்க குழந்தை குட்டியை அவங்க பார்க்கணும், அதனால கொடுத்துட்டு இருந்ததை விட கொஞ்சம் கம்மியாக கொடுத்தாலும் பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படி நினைக்கிற பேரண்ட்ஸும் இருக்காங்க. ஒரு சிலர் வந்து கொஞ்சம் ரூடாகவும் நடந்துக்கிறாங்க, என்னதான் பண்ணாலும் வந்து குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க ஒரு சில பேரண்ட்ஸ்லாம். ஒடிஷால கூட அந்த மாதிரி தான், நம்ம தமிழ்நாட்டில் சரி ஒடிஷால சரி மாமியார் மருமக பிரச்சனை இது வரைக்குமா ஒழிஞ்சிருக்கு. ரீசெண்டாக கூட யூடியூப்ல ஒரு வீடியோ பார்த்து எனக்கு அழைய வந்துருச்சு, ரொம்ப நேரம் வந்து மனசு கஷ்டமாயிடுச்சு. ஒரு லேடி வந்து வீட்டு வாசல்ல நின்று அழுதுட்டு இருப்பாங்க. ஆமாம் வீட்டுக்குள்ளே விடுங்கம்மா, வீட்டுக்குள்ளே விடுங்கம்மா மாமியாரே அப்படின்னு சொல்லிட்டு அழுவாங்க. நான் பார்த்துருந்தேன், மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஐயோ என்னடா இப்படி எல்லாமா பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி இப்போ கூட ஒடிஷால கூட பண்ணுறாங்க, இது வாங்கிட்டு வந்தேன். ஆனால் வரதட்சணை அந்த அளவுக்கு கிடையாது இங்கே, நம்ம ஓகே அப்படின்னு பார்த்துக்கலாமா கூட. ஆனால் அந்த சென்னையிலேருந்து வர பொண்ணுங்க ஏன் செட் ஆக மாட்டேங்குதுன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மணி. அந்த மணி கொடுக்கறத நிப்பாட்டிட்டாங்கன்னா அவங்க மைண்ட் தாட், பெரியவங்களுக்கு வந்து கிராமத்தில் இருக்கவங்க செலவுக்கு காசு இல்லை, பிரச்சனை, வீட்டில் எவ்வளவோ வந்து செலவு இருக்கும். ஆக்சுவலி கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒடிஷாவில் நிறைய வந்து ஒரு சில விஷயங்கள்ல செலவு இருக்குது, அதெல்லாம் கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களோட மைண்ட் செட் வந்து எப்படின்னா, இவங்க வந்ததுனால தான் கொடுக்கல அப்படின்னு அவங்க நினைக்க ஆரம்பிச்சாங்க. அவங்களும் ஒன்று யோசிக்கணும், அவங்களும் மேரேஜ் ஆகிடுச்சு, ஒரு சில இது இருக்கும், செலவு இருக்கும், நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிற பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க. அப்படி நினைக்காத பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, கொஞ்சம் கொடுமை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் வந்ததுனால தான் கொடுக்கல, நீ பண்ணுறதுனால தான் கொடுக்கல, அந்த மாதிரி பேசுவாங்க. அதனால வந்து நம்ம சைடு எந்த குறையும் இல்லாமல் நம்ம ஒழுங்காக இருந்துக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க வந்து அதை தப்பாக நினைக்கிறாங்க, அப்பவும் அவங்க டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது அவங்களோட தப்பு. கடவுள் தான் வந்து அதுக்கு வந்து வழி சொல்லணும். ஏன்னா நம்மளோட கடமையில நம்ம கரெக்டாக இருக்கலாம். அவங்க வந்து அவங்களோட தப்பு பண்ணுறாங்கன்னு என்னைக்கு அவங்களுக்கு தோணுதோ அப்போ வந்து அவங்களே புரிஞ்சுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள், நிறைய விஷயங்களே இருக்குது. நானே என்னோட லைஃப்பில் நான் ஃபேஸ் பண்ண விஷயங்களும் நிறைய இருக்குது, நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். கண்டிப்பாக இதுக்கு மேலே வர வீடியோஸில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அப்லோட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சென்னையிலேருந்து வரவங்களுக்கு கல்ச்சுரலாக கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வந்த புதுசில் ரொம்ப வந்து காலையில் எந்திரிச்சு வீடு வாசல் பெருக்கிறது, சாம்பல் அடுப்புலேருந்து எடுக்கிறது, அடுப்பு மொழுகிறது, துளசி செடிக்கு மொழுகி கோலம் போடுறது, வீடு வாசல் சுத்தம் பண்ணுறது, வியாழக்கிழமை பூஜை, விரதங்கள், நாட்கள் பூஜைகள், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த கல்ச்சரலாக வந்து எல்லாத்தையுமே அவங்களுக்கு ஃபாலோ பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கஷ்டமாக இருந்தாலும் வந்து நம்ம ஓகே, நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அதை வந்து நம்ம கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சுதான் ஹஸ்பண்ட் சொல்லியிருப்பாங்க மேரேஜ்க்கு முன்னாடி அப்படின்னும் போது நம்ம எல்லாம் தெரிஞ்சு தானே கல்யாணம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அப்படியே வந்து அட்ஜஸ்ட் ஆக பார்க்கணும். அப்படி முடியலை அப்படின்னா வந்து நீங்கள் வீட்லேயே சொல்லி என்னால் முடியலைங்க, நான் அதை பண்ண முடியல, இது பண்ண முடியல, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் அவங்கக்கிட்டே பேரண்ட்ஸ் கிட்டேயும் வந்து நீங்கள் பேசிட்டு புரிய வைக்கவோ பார்க்கலாம். இல்லை ஹஸ்பண்ட் கிட்ட வந்து நீங்கள் பேசலாம், சப்போர்ட் பண்ணலாம். அதுக்காக வந்து நம்ம அவங்க எல்லாமே தப்பாக சொல்கிறாங்க, அவங்க எல்லாமே குறை சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம மேலே தப்பு இல்லாமல் நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க குறை சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம எதிர்த்து பேசலாம். அவங்க தப்பாக பேசுகிறாங்கன்னா அப்போ வந்து ஏன் நான் இவ்வளோ கரெக்டாக தானே இருக்கேன், நீங்கள் ஏன் தப்பாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம அப்போ வந்து பேசிக்கலாம். ரெண்டாவது வந்து காசு விஷயம். காசு விஷயம் அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, கிராமம் வில்லேஜ் கண்டிப்பாக அவங்களுக்கு மணி பிரச்சனை. மேரேஜ் பண்ணிட்டு வந்த அப்புறமா அவங்க கொடுக்குறத நிப்பாட்டியிருப்பாங்க, குழந்தை குட்டி பொறுக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த இதனால காசு பிரச்சனை இருக்கும், கல்ச்சர் பிரச்சனை இருக்கும், அதுக்கப்புறம் காசு பிரச்சனை. இது ரெண்டு தான் வந்து நீங்கள் யார்கிட்ட கேட்டாலும் சொல்கிற முதல் பிரச்சனையாக இருக்கும். மற்றபடி மோஸ்ட்லி வேறு எந்த விஷயங்கள், சாப்பாடெல்லாம் வந்து ஓகே செட் ஆகிடும் ஓரளவுக்கு. இங்கே வந்து குண்டரிசி சாதம் தான் மோஸ்ட்லி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் கஞ்சி சாதம் சாப்பிடுவாங்க. சப்பாத்தி வந்து மோஸ்ட்லி நைட்டில் டைமில் சாப்பிடுவாங்க. பகலில் வந்து சாதமும் கஞ்சும் தான். அதனால் அதுவும் ஓரளவுக்கு செட் ஆகிடும். சாப்பாடும் எல்லாமே நம்ம கையில் தாங்க இருக்குது, செட் பண்ணிக்கிறதும் செட் பண்ணாததும். ஏன்னா மூணு விஷயம், ஃபுட்டு, கல்ச்சர், காசு. இந்த மூணுத்துலேயும் உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் அழகாக வாழலாம். மாமியார் மாமனார் கரெக்டாக வந்து உங்களை வந்து வச்சுக்கிறாங்க அப்படியே அந்த வீட்டில் உங்கள் ஹஸ்பண்டுக்கு உங்கள் வீட்டில் வந்து எல்லாம் ஓகே அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அழகாக இருக்கலாம். ஆனால் ஒரு சில பிரச்சனைகள் இதுதான் இருக்கிற பிரச்சனையும் நான் சொல்லிட்டேன். இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு கேட்கணும், ஏதாவது டவுட் இருக்குன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். எல்லாரும் சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.